ஆ நான் பேசுறேன்.
இப்போ சுதந்திரம் வாங்கி எழுபத்தொம்பது ஆண்டுகள் ஆகுதுங்க. இந்த எழுபத்தொம்பது ஆண்டு காலமாக பல்வேறு மாவட்டங்கள் இன்னும் பின்தங்கிய மாவட்டமாகவே இருக்குது. இந்த எழுபத்தொம்பது ஆண்டுகள் இன்னமும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு கேவல ரேஷன் அரிசி இன்னைக்கு எவ்வளவு வந்து மாடர்ன் தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, இன்னமும் புழுத்து போன பழுப்பான ரேஷன் அரிசி தான் வருது. அதை பாலிஷ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு கூட உணவுத்துறை தயாராகலை. காரணம் என்னன்னா, அண்ணாதுரை பெரியார் அவர்கள் வந்துட்டு இப்போ சுய மரியாதையும் பகுத்தறிவும் ஓட்டினார். அதன் பிறகு அதை கையில் எடுத்த அண்ணாதுரை அவர்கள் செயல்படுத்தினார். அவர் குறைஞ்ச காலம் தான் வந்து ஆட்சியில் இருந்தார். நல்ல டேலண்டட் பர்சன். பட் அவர் ஒரு அஞ்சு வருஷம் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த அரசியல் நிகழ்வுகள் இந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பக்கா பேஸ் போட்டு கட்டடம் கட்டும் போது அவர் இறந்துடுறாரு. அதன் பிறகு அதை கருணாநிதி கையில் எடுக்கிறாரு. சரியான ஒரு பொலிட்டிக்கல் பேக்கப் இல்லை. அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் வராரு. இவங்க இவங்க எடுத்த அந்த எம்ஜிஆர் அவர் அவர்கள் வரைக்கும் இருந்த ஒரு மாற்றம் கூட தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் இப்பொழுது எம்ஜிஆருக்கு பிறகு மாறி மாறி ஆட்சியை பிடிக்கக்கூடியது நோக்கமாக இருந்தது. அந்த ஆட்சியை தக்க வச்சுக்கணும், அதுக்கு பணம் செலவு பண்ணணும், அதுக்கு ஊழல் பண்ணணும், இல்லை அவங்களை காப்பாற்றிக்கணும். இந்த மாற்றம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நிச்சயமாக மாறும். உண்மையான மக்களுக்கான ஆட்சி, ஒரு வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஆட்சி. ஏன்னா இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள் படிச்சுட்டு சொமாட்டோவில் ஸ்விக்கிலையும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை யார் வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கணும்? எல்லாம் படிப்படின்னு படிக்க வச்சுட்டாங்க. படிப்போட முக்கியத்துவத்தை உணர்த்தி படிக்க வச்சுட்டாங்க. படித்த இளைஞனுக்கு வேலை இல்லை. இன்னைக்கு டபுள் டிகிரி முடிச்சவன் வந்து சு ஸ்விக்கியில் வேலை பார்க்குறான், டபுள் டிகிரி முடிச்சவன் டிரைவராக வேலை பார்க்குறான். இது போன்ற வாட்டங்கள் எல்லாம் தளபதி ஆட்சிக்கு வரும்பொழுது ஒரு உண்மையான ஊழல் இல்லாத ஆட்சி அமையும் பொழுது தீர்க்கப்படும்.
இன்றைய அதாவது இன்னைக்கு உள்ள ஆட்சிக்கும் தளபதி வந்தா இந்த மாதிரி இருக்கும், இன்னைக்கு இந்த தப்பெல்லாம் பண்றாங்க, இதை வந்து தளபதி செய்ய மாட்டாரு, இதை இன்னும் சரியா செய்வார் அப்படின்னு.
கண்டிப்பா இப்போ இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன மாநாட்டுக்கே எவ்வளோ தடங்கள் இருக்கு, எவ்வளோ இது இருக்கு, ஒரு லேடிஸ் பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு. அவர் சா தளபதி சொன்னதுதான், தளபதி சொன்ன இருக்க பேசிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சார்ட் அவுட் பண்றதுக்கு தளபதி வந்தா இன்னும் பெட்டரா பண்ணும்.
தளபதி எங்க போட்டியிடுறாரு?
எல்லா இடத்துலையும் அவர் அவர் ஏரியா தான், ஆல் ஏரியா அவரோட ஏரியா தான். ஓகே.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்தா என்ன மாற்றங்கள் நடக்கும்?
கட்டாய மாற்றம் நடக்கும். அதாவது ஏழை எளிய மக்களுக்கு அனைத்தும் சமமான உரிமையில் சமமான முறையில் கிடைக்கிற மாதிரி அண்ணன் செய்வார். அந்த ஒரு நம்பிக்கை கட்டாயம் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்குது.
நடிகர் ரசிகர்கள் வந்து ஓட்டா மாற மாட்டாங்க அப்படின்ட்டு விமர்சனம் வைக்கிறாங்க. உங்க கருத்து என்ன?
வந்த ஜனங்களே வந்துட்டாங்க மதுரைக்கு, சென்னையிலேருந்து மதுரை வந்துட்டாங்க. ஓட்டு போட மாட்டாங்களா ஒரு கையில்?
திராவிட கட்சிக்கு மாற்றா விஜய் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் தளபதி தான்.
இல்லக்கா, இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே செய்யாததை தளபதி என்ன செய்ய போறாரு?
நல்லது செய்வார், எல்லாருக்கும் நல்லது. சிறியவர்கள் பெரியவர்கள் தான் சொல்லிட்டாரு, நல்லது செய்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. நாங்களும் அதுக்கு தான் வந்தோம், நல்லதுக்கோசரம்.
நன்றி.
ஜெயிச்சு கொண்டாடுவோம், ஆட்சியை பிடிப்போம், மாற்றம் வரணும்.
மாற்றம் வரட்டும், ஆ ஜெயிச்சிருவாரு. அதெல்லாம் நான் ஓட்டு எல்லா பேரும் நாங்கள் போடுவோம்,
ஆ
நீங்க எல்லாரும் ஓட்டு போடுவீங்க?
எல்லாரும் ஓட்டு போடுவோம்.
ஓட்டு போடுவோம். எங்க எங்க குடும்பம் டிவிகே டிவிகே.
குடும்பம் ஃபேமிலி குடும்பமே எல்லாம் போடுவோம்.
டிவிகே டிவிகே ஓட்டு சும்மா சும்மா இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
டிவிகே விஜய் விஜயண்ணா
டிவிகே டிவிகே
விஜயண்ணா விஜயண்ணா எங்கள ஒருத்தர், எ- எங்க குடும்பத்துல ஒருத்தர்
எதனால விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுறீங்க?
பிடிச்சிருக்கு. என் அண்ணன், எங்க அண்ணன் தான். ஆ ஆ பிடிச்சிருக்கு, அதனால ஓட்டு போடுறோம்.
அதனால அதனால ஓட்டு போடுறீங்க. விஜய் விஜய் அவர்கள் வந்தா என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் நினைக்கிறீங்க?
வந்த மாற்றங்கள் மறக்கும், எல்லா மாற்றங்களும்.
எல்லாம் எல்லா மாற்றங்களும் நடக்கும், எல்லாம் செய்வாருன்னு நம்பிக்கை தான். எல்லாத்தையும் செஞ்சிருக்காருல்ல மக்கள் பூரா, அதெல்லாம் செய்வாருன்னு நம்பிக்கை தான். ஆமாம்.
டிஎம்கே எந்த அளவுக்கு?
ஐயா டிஎம்கேலாம் ஆட்சி நடத்துகிற மாதிரி தெரியல ஐயா. அப்பாவும் பிள்ளையும் வீட்டு உள்ளே தான் இருக்காங்க. எந்த ஒரு எந்த ஒரு நலத்திட்ட உதவி அவங்களாம் எதுவுமே பண்ணலை ஐயா. அவங்க அவங்க மேல் மேலுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கட்சிக்காரங்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ திமுக ஆட்சி இருக்குது.
ஆமாம்,
இப்போ திமுக ஆட்சி இல்லாம ஆனால் விஜய் அவர்களோட ஆட்சி வந்தா என்னென்ன மாற்றங்கள் வரும்?
தளபதி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி ஆட்சி தான் கண்டிப்பாக வரப்போகுது. வந்ததுன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லேயே வந்து எவனோ ஒருத்தன் தெரில, அவனை தூக்கின்னு போய்ட்டு ஒரு ஜெயில் உள்ள போட்டு அவனுக்கு தானே தரணும். ஆனால் அதுக்கு மேலே யார் யாரோ இருக்காங்க, அது இன்னும் வெளியில எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் தளபதி வந்தார்னா தக்க நடவடிக்கை எடுத்து அவனை என்கவுண்டர் பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார்.
ஓகே, வேற வேற என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்?
வேற என்னென்ன மாற்றங்கள்னா, இந்த ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்லி மகளிரை ஏமாத்துறாங்க. மாடு த கவர மாடு தரேன், அந்த மாடு தரேன், இந்த மாடு எதுவுமே இது வரைக்கும் மக்கள்கிட்ட போய் சேரலையா. இது நாங்களும் ஊரில் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்க சொல்கிறது எல்லாமே எல் ஆமாம், இதெல்லாம் மாற்றமாக ஆகணும்ல.
இதெல்லாம் மாற்றம் மாற்றம் வரணும்.
ஆமாம், இந்த தளபதி வந்தால் கண்டிப்பாக மாறும்.
இப்போ இப்போ இந்த நீட் தேர்வு, அதாவது திமுக ஆட்சி வந்து முதல் அதாவது உதயநிதி அவர்கள் பரப்புரை என்ன சொன்னாங்கன்னா, நீட்டை ஒழிக்கிறதுக்கான ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா பரப்புரையே பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை பற்றி அவங்க பேசுனாங்க. அது எங்களால் முடியாது.
ஆட்சி வந்து அதான் ஆட்சி வந்து நாலு வருஷம் ஆறு மாதம் ஆகுதுல்ல, கரெக்டாக இன்னும் ஒரு ஒம்பது மாதம் வரும்போது அந்த ரகசியத்தை வெளியே விடுவார் வீட்டுக்கு போகிறதுக்கு. ஏன்னா அந்த மாதிரி ரகசியம்லாம் கிடையாதுங்க. சும்மா ஆட்சி பிடிக்கிறதுக்காக அந்த தெரியல உங்களுக்கு தான்.
இப்போ இப்போ புதுசாக இதுக்கு முன்னாடி வந்து பெட்டியில வச்சு இது பணத்துல வாங்கினாங்க. இப்போ புதுசாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல மூலமா மனத்துல வாங்குறாங்க, பணத்துல வாங்குறாங்க.
கார் உள்ள வச்சு வாங்கிக்கிறார் மனுவை. அதான் கார் உள்ள வச்சு இப்போ மனு, அதுதான் இப்போ கார் உள்ள வச்சு மனு வாங்கின்னு தேவைப்பட்டவங்களும் செய் அது செய்யலை.
இதை எப்படி பாக்குறீங்க?
வெளியே வந்து ஏன்னா தளபதி வந்துட்டார்ல, தளபதி ஒரு ஆளை பார்த்து பயப்படுறாங்க திமுக. அண்ணா திமுகவை அவங்க சட்டையே பண்ணல, ஏடிஎம்கேவை அவங்க இது பண்ணல. தளபதினு ஒருத்தர் வந்துட்டார், அவரை பார்த்து இப்போ பயப்படுறாங்க. இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு போய் தான் பேசிட்டு இருக்காங்க. நாட்டுக்கு நல்லாவே தெரியுது.
Okay, thank you.